என்கேஜ்மெண்ட் அப்பதான் ராம் வந்து ஸ்டேஜ்ல உட்காந்துருக்கான். நான் போயிட்டு அண்ணி ரூமுக்கு போய் சரி, அண்ணி போய் ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம்.
ஏன் இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? என்னது? ஒண்ணு இல்ல.
நான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்குறேன். நான் போனோடனே அவங்க பயங்கர எக்ஸைட்டிங்காக, சரி மாப்பிள்ள தான் வந்துட்டாரு போல எக்ஸ்பிரஷனோட வந்தாங்க. நான் உடனே அண்ணி, நான் தம்பி, அண்ணன் அங்க இருக்காரு.
ஆனா இப்ப வரைக்குமே நான் பேச வந்தாவே அவர் அண்ணினா அப்படியே ஆமா.
பேச வந்தாலே அண்ணி அப்படின்ற.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவஸ்தைப்படுவது?
ரெண்டு பேருக்குமே எப்படி மண்டை எப்படி எப்படி கரெக்டா ஒரே மாதிரி இருக்கு?
Genetic sir, manufacturing defect.
Manufacturing perfection. கணவன் மனைவி, மணவன் மனைவி கணவன். நீங்க அதுக்குள்ள ஏன் தங்கச்சியை கொண்டு வரீங்கன்னு அவர் கேட்கிறார்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க?
மேரேஜுக்கு அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு பேருமே ஒரே வீட்லயே தான் இருந்தோம்.
எப்படி இருக்கு நம்ம தகுதி விளையாட்டு?
ரொம்ப நல்லா இருக்குண்ணே. இதே மாதிரி தினம் காலைல ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை விளையாடுவோமா?
மேரேஜுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர்ல இருந்து தான் ரெண்டு பேரும் தனித்தனி குடுத்தனமா வந்தோம்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எப்படி எப்படி பிரேக் ஆச்சு அந்த கேப்?
ஹெட் ஆஃப் the ஃபேமிலியா ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் டிசைட் பண்ணி பிரிச்சு வச்சாங்க.
பாவி, நீ பெத்த தாயா, நீ பெத்த பேய், உள்ள வச்சு நாயா அடிக்கிறா, ஏண்டி வெளியிட்டு வேடிக்கை அடி பாக்குற?
ஆனா வந்து ரொம்ப பிரிஞ்ச மாதிரி மேலே கீழே தான் இருக்கும். ஆனா ரொம்ப பிரிஞ்ச மாதிரி.
மர்க்கா சொல்லு.
மேலே கீழே தான் இருக்கும், ஆனா ரொம்ப பிரிஞ்ச மாதிரி.
இல்ல எனக்கு புரியல.
இது எல்லாமே
ஒரே வீட்டுல மேலே கீழே இருக்கீங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
ஓ, அதைத்தானே இவ்வளவு பெரிய பிரிவா சொன்னீங்க?
போவான்.
ஏதோ நீங்க வேற வேற இடத்துல இருக்கீங்க, ஒரே வீட்டுல தான் இருக்கீங்க.
Is it?
இவங்க ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஒருத்தருக்கு ட்ரெஸ் எடுத்தா பரவாயில்ல, ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே மாதிரி எடுப்பாங்க.
எங்கம்மா
புடவை வாங்கப்பா, நீ வரியா?
சரிம்மா போலாம்.
இப்ப அவங்களுக்கும் சேர்த்து நான் வெயிட் பண்ணோம். இவங்க வந்து ஒவ்வொரு சாரியா எடுத்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கா, ஓ எனக்கு பிடிக்கலையா அப்படின்னுவாங்க.
அது மேல
புரியவே இல்லை அந்த புடவை.
அது அந்த எல்லோ கலர்.
நமக்கு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடும் அங்க போயிட்டு கடையில.
ஒருத்தருக்கு வெயிட் பண்றதே கஷ்டம் இதுல ரெண்டு பேருக்கு சேர்த்து நீங்களே ஒரு ஆளே வெயிட் பண்ணணும்.
கஷ்டம்.
என்ன சார் பொம்பளைங்களோட துணி எடுக்க வந்தீங்களா?
உட்காருங்க சார், டைம் ஆகும்.
இன்னும் சொல்ல போனா ஒரே ட்ரெஸ் போட்டுக்காதீங்கன்னு சொல்ல வரீங்க.
ஆமாமா கரெக்ட்.
நீங்க ட்வின்ஸ் தான், அதுக்காண்டி எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறார்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
சோ அது கண்டிப்பா முடியாது.
That's அது விடவே முடியாது.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
தனியா தானே வந்தோம், தனியா தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாங்க வரும்போதே தனியா வரல, ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்தோம் ஸோ
அப்படி சொல்லுவோம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எப்பவுமே
உலகத்துல எல்லாரும் தனியா வரணும், தனியா
ரெண்டு பேரும் பஞ்ச் டயலாக் பேசி லைஃபை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு மாத்தி மாத்தி. ட்வின்னுல ஒரு பொண்ணா அவரும் ஒரு பொண்ணா இவரும் கட்டியிருக்காங்க. எனக்கு இண்டிவிஜுவாலிட்டியோட இருக்கக்கூடிய ஒரு மனைவி வேணும்.
வாய்ப்பே இல்லை.
அப்ப they should not have got married to twins. That's the only answer I could give.
ஏ என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வாலெட் கூட ஒன்று தான் சார் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ.
ரெண்டு வாலெட் யூஸ் பண்ணுங்க, ஒரே மாதிரி ரெண்டு வச்சுக்கோங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
ஒரு ஏடிஎம் கார்டு தான் யூஸ் பண்ணுவாங்க, ரெண்டு யூஸ் பண்ணுங்கன்னா கேட்க மாட்டாங்க. ஒரு ஜிபே தான், எல்லாமே அதே தான், ஒன்று தான்.
ஏன்னா நீ என் ப்ரோ.
கேக் விட்டாங்க, அவங்க எல்லாம் அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. நான்
அப்படி அரக்க பறக்க முடியாது.
நான் வந்து செகண்ட் லாஸ்டா வந்தேனா, இப்போ ஒரு புது இடம்.
மேகலை, மணிமேகலை, என்னடா வெக்கமா?
நம்ம வந்திருக்கோம், நம்ம எப்படி பேசியிருக்கோம், எப்படி கன்வே பண்ணியிருக்கோம்னு கூட நமக்கு தெரியாது.
பிரேக் விட்டோன்னு போயிட்டாரு அவர் பாட்டுக்கு.
அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் தண்ணி குடிக்க
மாப்பிள வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையனா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள.
சார் தண்ணி உள்ளே இருந்துச்சு சார், அதுதான் சரி உள்ள போய் தண்ணி இருக்கு நீ குடி, நான் இங்க டீ குடிச்சிட்டு வரேன்னு
சொன்னேன். தண்ணி எடுத்து குடிக்க தெரியாமலாம் இல்ல, அதை கேட்டா அவ்வளவு பேர் இருக்காங்க, ஹெல்ப் பண்ண போறாங்க. என்ன உனக்கு எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்கணும்ல.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு படிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
அப்புறம் ஒரு கப்புள் ஃபீல் இல்ல.
இல்ல இல்ல ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைக்கல சார்.
இல்ல இது திட்டமிட்டு வேற செய்வியா நீ?
ஐயோ தனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
இப்போ காலையில ஏஞ்சோன்னா கூட ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு அவங்க தம்பி வீட்டுக்கு போய் அவங்க பார்த்துட்டு வரணுன்றத எப்பவுமே காலையில ஒரு ரீசனா வச்சுக்குவாங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
நான் வந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க கடையில் பால் பாக்கெட் அந்த மாதிரி வாங்கிட்டு வாங்கன்னா கால் வலிக்குது இப்போதான் வந்து அப்படி சொல்லுவாங்க.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்போ எனக்கு ஆனால் வேணும் அப்படின்னா சரி நீங்கள் ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வரீங்க, அதான் போகிறேன் அப்படி சாவி மட்டும் டக்குன்னு ஓடிடுவாங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அதாவது எனக்குன்னா ஒரு ரீசனு, அவங்களுக்குன்னா எப்படா இவ சொல்லுவா அப்படின்ட்டு ஓடிடுவாங்க.
ரெண்டு பேருமா சேர்ந்து போவாங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.